வணக்கம் மக்களே. நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரமோ வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா காலங்காத்தால வீட்டுக்குள்ள நம்ம காமு மாமாவும் துஷாரும் ஒரு ஃபைட் போட்டிருப்பாங்க. அந்த ஃபைட்டை தான் ஆக்சுவலாக காமிக்கிறாங்க. இந்த ஃபைட் கொஞ்சம் எல்லை மீறி தான் போயிருக்கும். நம்ம காமு மாமா வந்து துஷாரை பார்த்து மூஞ்ச திருப்பிடுவேன், கழுத்தை திருப்பிடுவேன், மண்டையை பறக்க விட்டுருவேன், இந்த மாதிரிலாம் டயலாக் விட்டுருப்பாப்ல. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் எல்லையை மீறி வாடா கக்கூஸ் வாரியா அடிச்சு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பேசியிருப்பாங்க. இந்த விஷயத்துக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்களா, இல்லை இந்த விஷயம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எதனால அந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் பத்திச்சு, யார் மேல தப்பு இருக்கு, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். ஒரு சர்ப்ரைஸ் தான். என்னன்னா, இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ரோ. அதுதான் உங்களுக்கு சர்ப்ரைஸ். ஸோ மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு லைவ் பார்க்கறதுக்கு ஏதோ பெருசா இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை ப்ரோ. பிக் பாஸ் லைவ் ரொம்ப போரா இருக்கு. ஒரு மாதிரி ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க்கு அவங்களுக்குள்ளேயே ஒரு விஷயத்த பேசிக்கிறாங்க. நம்ம பார்வக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பிளானை போட்டு ரம்யாவை தான் வின் பண்ண வைக்க ட்ரை பண்றாங்க. அதுக்கு எல்லார்ட்டையும் போயிட்டு பாட்டில் அங்கே குடி இங்கே குடின்னு பேசி வச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து பாருக்காக ஒர்க் பண்றாங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை. லைவ் வந்து சுத்த போரிங்காக போயிட்டு இருக்குது. எவ்வளோதான் பிக் பாஸ் இறங்கி அந்த வீட்டை கொளுத்தி விட்டாலுமே அந்த வீடு இன்னைக்கு எரியலை. நேற்று ஓரளவு எரிஞ்சிச்சு, ஒரு மாதிரி பத்தி எரிஞ்சிச்சு. ஆனால் இன்னைக்கு அந்த வீடு எரியவே மாட்டேங்குது. மேபி நேற்று பெஞ்ச மழையில வந்து வீடு நனைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதான் நேற்று பெஞ்ச சண்டையில தான் சொல்றேன். அதில் இன்னைக்கு சண்டையே போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்களா என்னமோ தெரில. ரொம்ப போர் அப்படியே போயிட்டு இருக்கு. இன்னொன்று விஜே பாரு பேசுற விஷயங்கள் ஒரு மாதிரி வெறுப்பு தான் அதிகமாக்குது. அவங்க பண்றதே ஒரு ஃப்ராடுத்தனம், ஓகேவா? அவங்களே கியூசின்னு ஒரு பவரை யூஸ் பண்ணி ஃப்ராடுத்தனம் பண்ணி ஜெயிக்க பாக்குறாங்க. பட் அங்க இருக்க எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டு தப்பு தப்பா பேசிக்கிட்டு மட்டமா பேசிக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க. பார்க்க சுத்தமா நல்லா இல்லை, ஒரு மாதிரி கேவலமா இருக்குது. பட் ஓகே, அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த இதுல மூணாவது ப்ரோமோ பத்தி பார்த்துடலாம். ஸோ இந்த மூணாவது ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி காமிக்கிறாங்களே. இதுல துஷார் அவர்கள் வந்து நம்ம காமு மாமாவை கொஞ்சம் வெறுப்பேத்திருப்பாப்ல, ஓகேவா? அதை ஒரு சில மீம்ல எப்படி போட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? வீட்டுக்குள்ள அரோராக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருக்கு, ஓகேவா? நீங்க பார்த்திருப்பீங்க, அரோராக்கு இப்போ உடம்பு சரியில்லை. அப்போ உடம்பு சரியில்லைன்னு நம்ம காமு மாமா தான் போய் சாப்பாடுலாம் ஏதோ ஒரு தடவை கொடுத்துருப்பார் போல. அப்ப இங்க காமு மாமா சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கும்போது பின்னாடி பார்த்தா துஷார் கையை கட்டி இப்படி நிக்கிறான். அதை தான் எடுத்து போட்டு என்னடா சாப்பாடு கொடுத்தது ஒரு குத்தமாடா, அதுக்கேண்டா அவன்கிட்ட போய் சண்டைக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டு மீம்லாம் போட்டுட்டு இருக்காங்க. பட் அதுக்கெல்லாம் சண்டைக்கு போன மாதிரி தெரியல. இது நார்மலா ஒரு மாதிரி சும்மா உருவான ஒரு பிரச்சனை தான். அது இவ்வளவு பெருசா வெடிச்சிட்டு காமு மாமா நிக்கிற இடத்துல எல்லாம் போயிட்டு துஷார் நின்றுட்டே இருந்தாப்ல. இது நேத்து இருந்து நடந்துட்டு இருக்குது. நேத்து இருந்து நம்ம துஷார் என்ன பண்றாருன்னா, காமு மாமா எங்கெல்லாம் நிக்காரோ அங்க பக்கத்துல போய் நின்னுட்டு காமு மாமா விஜய் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசினா உடனே அங்க போயிட்டு என்ன தப்பு பண்றீங்கண்ணே, இப்படி பேசாதீங்க, அது தப்புனேன்னு சொல்லிட்டு நேத்துல இருந்து இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காப்ல. நிறைய பேர் நீங்க இன்னைக்கு தான் பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னைக்கு காலைல நின்னதை மட்டும் வச்சுக்கிட்டு இல்ல ப்ரோ துஷார் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான் ப்ரோன்னு சொல்றீங்க. அவன் நேத்தே இதை ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா நேத்துல இருந்தே நம்ம காமு மாமா விஜய் பார்வதிக்கு பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் இந்த டாஸ்க்ல பிளேயே பண்ணல. அவர் ஃபுல்லா பிளே பண்றதே நம்ம விஜய் பாரு கூட தான். ஸோ அது டாஸ்க்கை சொன்னேன், டாஸ்க்கை பிளே பண்றது விஜய் பாரு கூட தான். ஸோ அந்த வகையில் நேத்துல இருந்து துஷார் அப்படி தான் சொரிஞ்சிட்டு இருக்கான். அதே மாதிரி இன்னைக்கு காலையில கொஞ்சம் சொரிஞ்சிருப்பான் போல. அதுல கோவப்பட்ட நம்ம காமு மாமா என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்கு ஸ்பேஸ் கொடு, என் ஸ்பேஸ்க்குள்ள வராத, என் ஸ்பேஸ்க்குள்ள வராத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன், செஞ்சிருவேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்திருக்காப்ல. கத்திட்டு இருந்தது ஒரு சில வார்த்தைகளை விட்டுட்டாப்ல, ஒரு சில வார்த்தைகள் விட்டாப்ல. லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். மூஞ்சி முன்னாடி கையை காமிச்சு, அம்பே இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோ, என்கிட்ட வெளியே வந்து இப்படி பண்ணிடாத, வெளியெல்லாம் இப்படி பண்ண மண்டையை பறக்க விட்டுருவேன், கழுத்தை திருப்பி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டைலாக் பேசியிருப்பாப்ல. அப்படியே ரவுடிசம் காட்டுறாராம், வெளியே வந்து அடிச்சு பறக்க விட்டுறேன்னு சொல்லிட்டு. வெளியே அப்படி எத்தனை பேரை அடிச்சு பறக்க விட்டுருக்கிய, இல்ல தெரிஞ்சுக்கலான்னு கேட்கறேன், வெளியே அப்படி எத்தனை பேர் அடிச்சு பறக்க விட்டுருக்கிய, சும்மா அப்படி ஹீரோயிசம் பண்ணிடுறது. உடனே ஹீரோயிசத்தை பண்ணி அதில் ஒரு சீனை கிரியேட் பண்ணிடுறது. அப்பவும் அதில் பேசிட்டு பேசி நடந்து நடந்து போவார். நடந்து நடந்து போகும்போது திருப்பி திருப்பி நம்ம துஷார் அதில் நின்று பேசிட்டு, நான் எதுவுமே பண்ணல, அவர் தான் சும்மா இது பண்ணிட்டு இருக்காரு, நான் சும்மா தான் நின்னேன், அவரா என்கிட்ட வாண்டடா ஃபைட்டுக்கு வராருன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம காம்பு மாமா டென்ஷனே வந்து இருந்துட்டு, எனக்கு ஸ்பேஸ் குடுறா, என் ஸ்பேஸ்ல நீ வராதுடா, என் ஸ்பேஸ் ஃபுல்லாக நீ எடுத்துட்டு இருக்க, தேவையில்லாத வேலையை பார்க்காத, அவ்வளோதான் பார்த்துக்கோ, உன் வேலையை பார்த்து நீ போயிட்டுருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திட்டு இருப்பாரு. கத்தும் போது துஷார் அந்த இடத்துல, நான் என் வேலையை தாங்க பார்த்துட்டு இருக்கேன், நான் உங்களை எதுவுமே பண்ணல சரியா, உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி கத்தும் போது திருப்பி அந்த இடத்துல காமு மாமா என்ன பண்ணுவாருன்னா, நீ என்கிட்ட வந்து நின்றுட்டே இருக்க, ஒரே என்கிட்ட வந்து நிப்பியா, எல்லா இடத்துலயும் அப்படிதான் நிப்பியா, அப்ப வா வந்து கக்கூஸ்ல என் கூட வந்து நில்லு, கக்கூஸ்ல வந்து நிப்பியான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பிடிச்சி தள்ளி விடுவாரு. தள்ளி விட்டா தப்பு தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வயலன்ஸ் ஆரம்பிச்சது நம்ம காமு மாமா தான். காமு மாமா அவர்கள் தான் வயலன்ஸ் ஆரம்பிக்கிறாப்புல. அப்போ அந்த இடத்துல டக்குன்னு துஷார் அப்படி தள்ளிட்டான். டக்குன்னு தள்ளி விட்டோன்னே அவன் டப்புன்னு திருப்பி கை வைக்கிற ஆளை வச்சுக்காதன்னு சொல்லிட்டு இப்படி தள்ளிட்டான். ஸோ இங்கே துஷார் மேலேயும் தப்பாயிருச்சு. ஸோ ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருக்குமே மேபி ஸ்ட்ரைக் கார்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை யாராவது ஒருத்தருக்கு ஸ்ட்ரைக் கார்டும் ஒருத்தருக்கு எவிக்ஷன் கார்டையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓ, யாருன்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு துஷார் அந்த வர தூக்கிடுவாங்க ப்ரோ. துஷார் ரொம்ப கஷ்டம் தான், ஓகேவா? அதை நான் இப்போவே சொல்லிக்கிறேன். நாளைக்கு ஈவினிங்கே தெரிஞ்சிடும் துஷார் இருக்கானா இல்லையான்னு சொல்லிட்டு. துஷார் வந்து வாய்ப்பு கம்மின்னு சொல்லிட்டாங்க, ஓகேவா? அந்த வகையில் ஒருத்தருக்கு எல்லோ கார்டும் ஒருத்தருக்கு எவிக்ஷன் கார்டும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பட் இதுல நிறைய பேர் சொல்றது என்னன்னா, Kamurudin பண்ணது கரெக்ட் ப்ரோ, துஷார் தான் தப்பு பண்ணிட்டான் ப்ரோன்னு சொல்றேன். நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே எல்லா வகையிலும் ட்ரிகர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, ஓகேவா? இந்த வீடு மொத்தமாவே ட்ரிகர் கேம்ல தான் போயிட்டு இருக்கு. அப்படி பார்க்க போனா அந்த வீடு மொத்தமா தப்பு தான் சொல்லணும். அப்படி பார்க்க போனா அந்த வீட்டுக்குள்ள விஜே பார்வர்கள் ஒரு கேரக்டர் வைக்கவே முடியாது. ஏன்னா அவங்க ஆடுறது ஃபுல்லாவே ட்ரிகர் கேம் மட்டும்தான், ஓகேவா? ஸோ துஷார் அந்த இடத்துல வாண்டடா பக்கத்துல பக்கத்துல போய் நிக்கிறான்னா அவன் ஏதோ ட்ரிகர் கேம் பண்றான், ஓகேவா? ஏதோ ட்ரிகர் கேம் ட்ரை பண்றான். பட் நீங்க அதுக்கு கைகள் விடக்கூடாது, வாய்கள் விடக்கூடாது. அப்படி விட்டீங்கன்னா மாற்றுறது நீங்க தான். அந்த வகையில் தான் நான் காலங்காத்தால அந்த வீடியோலே சொல்லியிருந்தேன், Kamurudin மேல தான் தப்பு வரும், கண்டிப்பா காம்பு மாமா மாட்டிக்கிட்டாப்ல அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் கமெண்ட்ல வந்து ப்ரோ துஷார் மேல தப்பு இருக்கு ப்ரோ, நீங்க ஒன் சைடா பேசாதீங்க ப்ரோ, நீங்க இங்க யாரும் ஒன் சைடா பேசல ப்ரோ, இங்க இருக்கிற விஷயங்களை தான் சொல்லிட்டு இருக்கோம். பட் உங்ககிட்ட எல்லாம் ஒண்ணு கேட்கணும், நம்ம மக்கள்ல நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை பாக்குற மக்கள்ல புதுசா வர நிறைய பேர் எதுக்கு என்ன போடுறானே தெரியாம கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து நீ சபரி பிஆர் தானே போடுறாங்க, திடீர்னு வந்து நீ துஷார் பிஆரான்னு கேட்கறானு, திடீர்னு வந்து நீ பார்வக்கா பிஆரான்னு கேட்கறான். ஏய், நீங்க கேட்கிற எல்லாரையுமே டெய்லி நான் போட்டு அடிச்சிட்டு இருக்கேன்டா, யாருக்கா ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களால காட்ட முடியுமாடா? ஒரு வீடியோல இந்த நபர் பயங்கரமா பண்றாங்க, மாசா பண்றாங்க, இந்த நபருக்கு ஓட்டுகள் போடுங்க, இந்த மாதிரி பேசி ஒரே ஒரு வீடியோ உங்களால காமிக்க முடியுமாடா? எல்லாரையும் அடிச்சிட்டு இருக்கேன். இதுல நிறைய பேர் சபரிக்கு பிஆர், சபரிக்கு நடிப்பு அரசன்னு பேரை வச்சு அவனை போட்டு டெய்லி குத்திட்டு இருக்கேன். அப்படியும் நீங்க நான் சபரிக்கு பிஆர்னு சொல்றீங்கன்னா எவன் கிளப்பி விடுறான்னு தெரியல. உங்களுக்கு யாரா சொல்லி அனுப்பி விடுறாங்களா இப்படி ஸ்னூப்பி சேனல்ல போய் போடுங்கன்னு சொல்லிட்டு? அவன்கிட்ட போய் சொல்லுங்க, எடா தற்குறி, அவன் வந்து அப்படி போட்டா திட்டுறான்டா, நீ ஏன்டா அப்படி பண்றீங்கன்னு அவன்கிட்ட கேளுங்க தயவுசெய்து.
நான் ஏன்டா சபரிக்கு பிஆர் பண்ண போறேன்? இந்த வீட்டுக்குள்ள இருக்க யாருக்காச்சும் பிஆர் பண்ற மாதிரி இருக்காடா? முத இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் தூக்கி வெளியே போடுங்கன்னு நான் பேசிட்டு இருக்கேன் உட்காந்து. நான் பிஆரா உனக்கு? காமெடி பண்ணாதீங்க ப்ரோ. இதுல பார்வக்கா வேற ஆட் பண்றேன். டெய்லி ஒரு 10 வீடியோ போட்டா 10 வீடியோல 9 வீடியோல எங்க அக்கா பார்வை தான் போட்டு அடிச்சிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் உன் கண்ணுக்கு எங்கடா பார்வோட பிஆரா தெரிஞ்சேன்? இன்னும் சொல்றதுக்கு இல்லை நண்பர்களே. பட் சாட்டர்டே சண்டே இந்த விஷயத்தை எடுத்து பேசுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். Kamurudin க்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வார்னிங் இருக்கும், இல்லை எல்லோ கார்டு இருக்கும். எல்லோ கார்டு கொடுத்தா நல்லது. பட் இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் அவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த சீசனே ஒரு மாதிரி குப்பை சீசன் தான், அது உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. ஒரு மாதிரி குப்பையை கிண்டி தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இவங்களுக்குலாம் எனக்கு தெரிஞ்சு எல்லோ கார்டு கொடுக்க வாய்ப்பு இல்லை. திரும்ப திரும்ப பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சின்னதாக வார்னிங் கொடுத்துட்டு கிண்டி விட்டு தான் போவாங்களே தவிர எல்லோ கார்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. பட் கொடுக்கணும் ப்ரோ, கொடுத்தாதான் நல்லது. இல்லாட்டினா இப்போ இவங்க சொல்லுவாங்கல்ல, இந்த பிக் பாஸ் ஷோ, இந்த விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் சொசைட்டியை வந்து மதிச்சு நடக்கும், சொசைட்டிக்கு தேவையான கருத்துக்களை மட்டும் தான் போடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. பட் இந்த பிக் பாஸ்க்குள்ள இப்போ காட்டுற விஷயங்கள் ஏதாச்சும் சொசைட்டிக்கு ஏற்றுக்கிற விஷயம் மாதிரி இருக்குதா? உங்க பண்ற விஷயங்கள், பேசுற விஷயங்கள்லாம் ஏதாவது இருக்குதா? ஃபுல்லாக டபுள் மீனிங், ஃபுல்லாக ஒரு மாறிப்பட்ட பேச்சு, எல்லாம் எல்லையை மீறி தான் போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்கீங்க. அங்கே ஒருத்தன் சின்ன பொண்ணை ஒரு மாதிரி ஹராஸ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்கான். அந்த பொண்ணுங்களும் பாவம் டாஸ்க்கு ஒரே ஒரு காயினுக்காக என்னென்னலாமோ பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு ப்ரோ. டீம் இதை வாண்டடாக பண்ணுறாங்கன்னு எனக்கு தோணுது. அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம நினச்ச மாதிரியே இந்த வீட்டுக்குள்ள கண்டிப்பாக தண்ணி பழத்தை அனுப்பி தண்ணி பழத்தை வச்சு தண்ணி பழத்தை ஒரு கண்டென்ட் பண்ண வைப்பாங்க நான் நினச்சேன். அதை மீன்ஸ் என்னன்னா, வீட்டுக்குள்ள வாட்டர் மெலன் அனுப்பி அதை வச்சு தண்ணி பழத்தை ஏதாவது கண்டென்ட் பண்ண வைப்பாங்கன்னு நினச்சேன். அந்த மாதிரி இன்னைக்கு அனுப்பியிருக்காங்க. அவர் அதை வச்சு ஒரு கேவலமான ஒரு கண்டென்ட் பண்றது, அதுக்கு எஃப்ஜே பயங்கரமான செருப்படி ஒன்று கொடுத்துருக்காரு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க ப்ரோ, உண்மையாக இந்த டாஸ்க் பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்கு? இல்லை இந்த காலங்காலத்தில் உங்க போட்ட சண்டை, இந்த மூணாவது ப்ரமோல பார்த்துருக்கீங்களா, அந்த சண்டையில் உள்ள கான்டெக்ட் அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? துஷார் மேலே தப்பா, காமு மாமா மேலே தப்பா, காமு மாமா மேலே தப்பா, யார் மேலே தப்பு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க. பட் நான் ஒன்று சிம்பிளாக சொல்லிக்கிறேன், யார் மேலே தப்பு இருந்தாலும் ஃபர்ஸ்ட் யார் கை நீட்டுறாங்களோ அவங்க தான் மாட்டுவாங்க. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் மிரட்டினதும் காமு மாமா தான், ஃபர்ஸ்ட் கையை வச்சதும் காமு மாமா தான். ஸோ அதனால் அவர் தான் ஃபர்ஸ்ட் மாட்டுவார், ரெண்டாவது தான் துஷாரை பிடிப்பாங்க. ஓகேவா? இதுதான் நடக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.